أعوذ بالله من الشيطان الرجيم. بسم Allah الرحمن الرحيم. والتين والزيتون. அல்ல அழுத்தம் திருத்தமா ஓதணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வத்தீனி வத்தீனி வஸ் வஸ் வஸ்ஸைத்தூன். والتين والزيتون. வஸ்ஸைத்தூன் அப்படின்னு நம்ம வக்ஃபு செய்கிறோம். மூணு அலிஃபு நீட்டலாம், அல்லது சில இடங்கள்ல நாலு அலிஃபு கூட நம்ம நீட்டுறதுக்கு அனுமதி இருக்கு. அந்த நீட்டுறதை அழகான முறையில் முடிக்கணும். கிதாமுஹு மிஸ்க், முடிவு எப்படி இருக்கணும்? அழகாக இருக்கணும். பொதுவாக எல்லா இதுலேயும் கிராத்தில் ஆரம்பிக்கிறோம், நல்லா சத்தமாக ஓதுறோம், ஹை பிச்சில் ஓதுறோம், கடைசியில் முடிக்கும் போது டக்குன்னு முடித்தோம்னா எல்லாமே வீணாக போயிடும்.
ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்கூடியவன் நல்லா மூச்சை பிடிச்சு தம் பிடிச்சு வேகமா ஓடுறான், கடைசியில தோத்துறான். ஒருத்தன் என்ன செய்யறான், மெதுவா ஓடுறான், ஓடி கடைசியில அந்த எல்லையை அடைஞ்சிடறான், அவன் ஃபர்ஸ்டா வந்துடுறான். அது மாதிரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் கடைசி நிலைமை எப்படி இருக்குங்கிறது அது முக்கியமாக கவனிக்கப்படும். அந்த அடிப்படையில கிராத்துல ஒரு ஆயத்தை ஓதுறோம்னா அந்த முடிக்கக்கூடிய வக்ஃபுடைய நேரத்துல அழகாக முடிக்கணும், அழகாக முடிக்கணும். பாருங்க, وَالتِّينِ وَالزَّيْتُونِ. ம் மாஷா அல்லாஹ். وطور سينين. சீனீன் அப்படிங்கும்போது கொஞ்சம் அப்படி கீழே இறங்கணும். وطور سينين. وطور سينين. وهذا البلد الأمين. இப்ப அமீன்ங்கிறது வேற மாதிரி, ஒவ்வொன்றும் வேற மாதிரி இருக்கா இல்லையா? ஒத்தூரி ஒத்தூரி சீனீன் வஹாதல், அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது. وهذا البلد الأمين.
والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. والتين والزيتون. இப்போ இந்த மூணு ஆயத்தையும் ஒன்றா சேர்த்து ஓதணும். இது சின்ன ஆயத்து தானே, ஓதிடலாம்ல. அந்த மூணு ஆய நாலு ஆயத்து வேற, இது சின்ன சின்னது தானே. இதை மூணையும் என்ன செய்யணும்? இப்போ பிஸ்மில்லா ஓதணும். எப்படி பிஸ்மில்லா? ரெண்டாவது பிஸ்மில்லா சொல்லுங்க பார்க்கலாம். பிஸ்மில்லா. மாஷா Allah, மாஷா Allah. ஒரு தடவை சொன்னோன்னு எடுத்துக்கிட்டீங்களா? ஆ, இந்த பிஸ்மில்லா ஓதி இப்போ என்ன செய்கிறோம்? வத்தீனிய அந்த ஆயத்துக்களை எத்தனை ஆயத்து இருக்கு? மூணு ஆயத்தையும் ஒன்றா சேர்த்து ஓதுறோம்.
வத்தீனி வஸ்ஸைத்தூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். அமீன்கிறத இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டணும். இங்க பாருங்க, சிம்பிளாக தான் இது. பார்த்தா இத்தனை ஆயத்தையும் சவுண்டாக ஓதணுமா அப்படின்னு நினைக்கலாம். அது ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கொஞ்சம் சவுண்டு, அப்புறம் அப்படியே கீழே இறக்கிடணும். கீழே அப்படியே கடைசியில் அமீனில் தான் சவுண்டு வரும். ம் கடைசியில் அமீனில் சவுண்டு போட்டவனுக்கு அதற்கு முழு ஆயத்தையும் இவ்வளோ சவுண்டாக ஓதிருக்காங்களே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படித்தானே? இவ்வளோ சவுண்டாக எப்படி ஓதுற வத்தீனில அப்புறம் கீழே இறங்கிரும் பாருங்க. வத்தீனி வஸ்ஸைத்தூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் வஹாதல் பலதில் வரைக்கும் அப்படியே இப்படி அசைச்சு அசைச்சு ஓதணும். ம் பாருங்க, வத்தீனில மட்டும் கொஞ்சம் அழுத்தமா. வத்தீனி வஸ்ஸைத்தூனி வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். ம் போதும் பார்க்கலாம். அந்த அமீன் யாருக்கு இவ்வளோ சவுண்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஆ மறுபடியும் ஓது. ஒரே மூச்சில் தான் ஓதுறீங்களா? ஆ மாஷா Allah, மாஷா Allah. எல்லாம் ஒரே மூச்சில் ஓதுனீங்களா? எல்லாரும் ஒரே மூச்சு. ஆ ஒரே மூச்சில் ஓதாதவங்க யாரு? ஒரு மூச்சு வரலையா? இது எல்லாத்துக்கும் வந்திருக்குமா? ஆ? நீ ஓதிட்டீங்களாம்மா?
ஆ சரி. அடுத்தது லகத் ஹலக்னல், இதை கொஞ்சம் வேற மாதிரி ஓதணும். இதை வேற மாதிரி இந்த கிராத்துல உடைய ஒரு மெத்தட்ல இது வரும். அமைதியா கேளுங்கம்மா. நீங்க இப்போ ஓதுன்னு சொன்னா மட்டும் ஓதுங்க, இப்போ ஓத வேணாம். ஓதுன்னு சொன்னா மட்டும் ஓதுங்க, நல்லா கவனமா கேளுங்க. இப்ப அடுத்த ஆயத்தை ஓதப்போம். لقد خلقنا الإنسان في أحسن تقويم. நான் ஓதுறேன், எங்க நிப்பாட்டேனோ அங்க நீங்க நிப்பாட்டிக்கங்க, என் கூடயே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி ஓதுறேன், உங்களுக்கு நல்ல வேணும். لقد لقد خلقنا لقد خلقنا الإنسان إنسان لقد خلقنا الإنسان لقد خلقنا الإنسان في في مد نجم منفصل في أحسن أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم.
لقد ஃபீ அஹ்சனில மத்து இருக்கு. இந்த மத்துக்கு பேர் என்ன? ஏற்கனவே நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, அதனால சொல்றேன். சரி, மத்த முன்ஃபசில்னு சொல்லிட்டீங்க. மத்த முன்ஃபசில்னா அதுக்கு விளக்கம் சொல்லுங்க பார்க்கலாம்.
மத்துடைய எழுத்துக்கு பிறகு அடுத்த வார்த்தை வரும்.
ஆ?
மத்துடைய எழுத்துக்கு பிறகு
மத்துடைய எழுத்துக்கு பின்னால
அடுத்த வார்த்தையில் வருவது.
ஹம்சா வேற வார்த்தையில வருது. ஃபீ அதுல மத்துடைய எழுத்து இருக்கு. யா அஹ்சனி ஹம்சா அடுத்த கலிமால இருக்கு. இதனால மத்திய முன்ஃபசில் பிரிந்திருக்கக்கூடிய இது. இதுல என்ன செய்யலாம்? இரண்டு அலிஃப் அல்லது இரண்டரை அலிஃப், சில கிதாபுகள்ல மூணு அலிஃப் இப்படி எல்லாம் வந்திருக்கிறது இல்லைங்களா? போதுங்க. லகத் ثم رددناه أسفل سافلين. ஒரு குழந்தையை தாலாட்டும் பொழுது எப்படி தட்டி கொடுத்து அதை செய்யும், அந்த மாதிரி ஒரு ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. இப்ப இல்லல்லதீனங்கிறத கொஞ்சம் நல்லா தூக்கி வரணும். நல்லா தூக்கி வரணும். எது வரைக்கும் ஓதணும்? அந்த ஆயத்து முடியிற வரைக்கும். அந்த ஆயத்தை முடியிற வரைக்கும் ஒரு ஆயத்து மட்டும் ஓதணும் இன்ஷா Allah. இல்லல்லதீனங்கிறதுக்குள்ள அதுல ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் சேர்த்து ஓதிடணும். ரெண்டு மூணு ஆயத்தெல்லாம் ஓத சொல்லல, ஒரே ஆயத்து.
<clears throat>
إن الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. அல்ல சவுண்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கும். إلا الذين أجر غير ممنون. அப்படியே மேல கொண்டு போயிடணும். இல்லல்லதீனு தூக்கணும். அப்புறம் கொஞ்சம் அப்படியே கீழே டவுன் ஆகி வயிறு மம்னூன்ல என்ன செய்யணும், மேல அப்படியே உச்சியில போய் அங்க நிப்பாட்டி வைக்கணும். ம் ஓதுங்க பார்க்கலாம். மாஷா Allah, மாஷா Allah. இப்ப இதே மாதிரி ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன் அலைஸ அல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், இதே போங்களையே அதையும் நல்லா தூக்கி இந்த ரெண்டு ஆயத்தையும் ஒன்னா சேர்த்து முடிக்கணும். அதுல கொஞ்சம் அந்த தரசு மாறும். فَمَا يُكَذِّبُكَ بَعْدُ بِالدِّينِ أَلَيْسَ اللَّهُ بِأَحْكَمِ الْحَاكِمِينَ. فَمَا يُكَذِّبُكَ இப்ப சவுண்டா ஓதியாச்சு. இப்ப சதக்கெல்லாம் சொல்லணும். சதக்கெல்லாம் சொல்ல வர்றதுக்கு இப்ப நல்லா ஹை பிச்சில் ஓதி முடிக்கணும். அப்படியே என்ன செய்யக்கூடாது, சதக்கெல்லாம் கடைசியில கொஞ்சம் கீழே இறங்கி வண்டி நல்லா ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, பிரேக் பிடிக்கணும்னா என்ன செய்யணும், கொஞ்சம் கீழே கொண்டு வரணும்ல, அதுக்கப்புறம் தான் பிரேக். இப்ப சதக்கெல்லாம் பிரேக் போடுறோம், அப்ப என்ன செய்யணும், கொஞ்சம் கீழே. அதுக்கு ஒரு தரசு இருக்கு. கடைசியில முடிக்கும் போது இந்த மாதிரி அழகா கீழே கொண்டு வந்து முடிக்கணும். அது எப்படி?
فما يكذبك بعد بالدين أليس Allah بأحكم الحاكمين؟ فما يكذبك بعد بالدين أليس Allah بأحكم الحاكمين؟ صدق Allah العظيم. صدق Allah என்பதை சொல்லக்கூடிய நேரத்துல நல்ல உச்சரிப்போட சொல்லணும். நல்லா கிராத் ஓதியாச்சு, கடைசியில என்ன செய்யறது? சதகல்லாஹ் சரியா சொல்லலைன்னு சொன்னா நல்லா சாப்பிட்டுட்டு சரியா கை கழுகாத மாதிரி ஆயிரும். சாப்பிட்டுட்டு ஒழுங்கா கை கழுகலை அப்படிங்கிற மாதிரி. முடிக்கும் போது துவா ஓதி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா. இது மாதிரி Allah நமக்கு கிராத் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். கடைசியில் Allah உக்கு நாம நன்றி செலுத்தி Allah சதகல்லாஹுல் அஸீம், Allah இதுவரை சொன்ன இதையெல்லாம் உண்மைப்படுத்தி நாம Allah என்ன செய்ய கலாமு உண்மையானது என்பதை சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எல்லாமே நமக்கு ஓத ஆரம்பிக்கின்ற பொழுது அவுது ஓதணும். இது எதுல நபி அவங்க கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ், Allah குர்ஆன்லயே சொல்றான். அதே போல பிஸ்மில்லாஹ் என்பதும் ஒவ்வொரு நல்ல காரியங்கள் துவங்குகின்ற பொழுது பிஸ்மில்லாஹ் சொல்லணும். குல்லு அம்ரின் தீபாலின் லம் யுப்த பி பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அக்தா, இன்னொன்று இதுல அப்தர் என்றும் வந்திருக்கிறது. அதனால பிஸ்மில்லாஹ் சொல்வது அது அவசியமானது, அவுது சொல்வது மிக அவசியமானது என்பதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததை இமாம்கள் முறைப்படுத்தி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அவுதை எப்படி ஓதணும், பிஸ்மில்லாஹ் எப்படி ஓதணும், அதை வசூலு செஞ்சு அதை சேர்த்தி ஓதி சூறாவையும் சேர்த்தி ஓதக்கூடியதுல நான்கு விதமான அமைப்புகளை சொல்லுவாங்க. வசலுல் குல், வசலுல் குல், வசலுல் அவ்வல் ஃபஸ்லுஸ்தானி, வசலுஸ்தானி ஃபஸ்லுல் அவ்வல், இப்படி இப்படி வருகிறது. நான்கு விதமாக வருது அல்லவா, தெரியுமா இல்லையா? இப்படி எல்லா விஷயங்களையும் குர்ஆன்ல தஜ்வீதுல நம்முடைய இமாம்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் நாம் என்ன செய்யணும், அறிந்து கொண்டு அந்த கிரா தஜ்வீதுடன் நம்முடைய திலாவத்துல் குர்ஆனை நாம் ஓதணும். இப்ப Allah உடைய கிருபையில ஏதோ சில விஷயங்களை உங்களுக்கு தஜ்வீதுடைய விஷயங்களை சொல்லுவதற்கும் Allah உடைய கலாமை இந்த இரு சூறாக்கள் மூலமாக ஓதி காட்டுவதற்கும் நீங்கள் அதை ஓதி பயிற்சி எடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை Allah தாலா தந்தான். இது ஒரு தொடக்கம்தான், இது ஒரு தொடக்கம்தான். இதை நீங்கள் முழுமையாக உங்களுடைய ஆர்வத்திலே கொண்டு வந்து என்ன செய்யணும், இதை முடித்து கொள்ளணும். நல்ல காரிகளாக ஆகணும் இன்ஷா Allah. ஹதரத் அவர்களுக்கும் எல்லாரும் நல்ல காரியன்களாக முஜவ்விதீன்களாக வெளியாகணும் அப்படிங்கிறது எல்லா உஸ்தாத்மார்களுக்கும், குறிப்பாக ஹதரத் பெருந்தையா அவங்களுக்கு மிக ஆர்வம் இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தகப்பனார் அவ்வளவு இந்த குர்ஆனுக்காக வேண்டி தியாகம் செய்து முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் எழுதுன அந்த கிதாபு பேரு தகப்பனார் எழுதுனாங்களே,
இறந்த டைம்
தகப்பனார் அவங்க ஒரு கிதாப் எழுதுனாங்களே, இந்த
சூரத்து பாத்தியா இருக்கு, மதுகபுல் அவசியம் இருக்கு, என்ன குவியல் இருக்கு,
எல்லாம் இருக்கு. ம் நிறைய கிதாபுகள் Allah தாலா அவர்கள் மூலமா.
தவக்குள் எந்த
Allah அக்பர். அதனால எல்லாரும் காரியங்களாக ஆகுவீங்களா? ஒரே வருடத்துல ஹப்ஸ் கிராத் சபா கிராத், ஒரே வருடத்துல ஹப்ஸ் கிராத். இப்ப நாம ஆலிமாக ஆயிடுறோம். மதரசாக்கள்ல உங்களுக்கு ஃபன்னு தஜ்வீதை பற்றி கிதாபுகள் சொல்லி தருவாங்க, கிராத்தை கொஞ்சம் சொல்லி தருவாங்க. ஆனா முழுமையாக இந்த ஃபன் நீங்கள் அடைந்து கொள்ளணும். இதுக்கு பின்னாடி உங்களுடைய அந்த ஆர்வம் வரணும், இதுக்கு பின்னாடி ஆர்வம் வரணும், ஆரியன்களாக ஆகணும். ரொம்ப அவசியமான ஒரு கலை. இப்போ முத்தவ்வல் ஃபாசில் என்று இந்த முடிச்சிட்டு வேற இடங்கள்ல என்னென்ன செய்யறாங்க, போறாங்க. அது மாதிரி ஒரு வருடம் அல்ஹம்துலில்லாஹ் ஒரே வருடத்துல ஹப்ஸு இன்னும் சபா ஏழு விதமான கிராத் இருக்கு அல்லவா, அதை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்னு சொன்னேன். டைம் பார்க்குறாரு அவரு. சரி, ஒரு சின்ன சூரா சூரத்து நாஸ் மட்டும் ஓதிடுறேன் இன்ஷா Allah. சூரத்து நாஸை அங்கே சூரத்துல் மாஊன்னு ஓதி காமிச்சேன், இன்னொருத்தர் சூரத்துல் ஃபீல் ஓதி காமிச்சாங்க. நிறைய சூறாக்கள் இருக்கு. ஒரே வருடத்துல உங்களுக்கு சபா கிராத்தும் அதே போல ஹப்சு கிராத்தும் முழுமையாக ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்ஹம்துலில்லாஹ் நாம மண்ணடியில மத்ரஸா மர்கஸ் தாருல் ஃபுர்கான் லில் கிராத்தி வத்திலாவா வல் அதான் என்று தொடங்கியிருக்கிறோம். நம்முடைய மகனார் பாக்கியத்தில் ஓதி முடிச்சுட்டு இந்த கிராத்துக்காக வேண்டி ஒரு வருஷம் அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி எங்க இருக்குது? மிஸ்ரில், ஈஜிப்டில். உலகத்துல இஸ்லாமிக் யூனிவர்சிட்டியில நம்பர் ஒன்னு அதுதான் இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி. அதுல போய் கிராத்துக்காக வேண்டி ஓதிட்டு வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து இந்த வருஷம் அந்த கோர்ஸ் ஒரே வருஷத்துல இந்த ரெண்டையும் ஹப்ஸையும் குஜராத்தில் வேற இடங்கள்ல எல்லாம் ஓதி கொடுக்குறாங்க. அங்கெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படிலாம். இப்போ புது மெத்தேடில் மிஸ்ருடைய அந்த மெத்தேடில் மகனார் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பெரிய பாக்கியம்.
ஆமா, இன்ஷா Allah ஹசரத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஆலிமானதற்கு பிறகு யாருக்கு விருப்பம் இருக்கோ ஹசரத்துடைய மஷ ஹசரத்துடைய மஷூரா.
ஒரு வருஷம்
இந்த வருஷம் எத்தனை பேர் பட்டம் வாங்குறாங்க?
முப்பது முப்பது.
இந்த வருஷம் பட்டம் வாங்குறோம், மாஷா Allah. யார் ஹசரத்தை மஷூரா பண்ணுங்க, ஹசரத் தர்த்தீப் கொடுப்பாங்க. யாருக்கு ஆர்வங்கள் இருக்கிறதோ ஒரே வருஷத்துல அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் தான் நம்ம துவங்கணும். இடப்பற்றாக்குறையின் காரணத்தினால நாம் ஒரு காலை மாலை ஹிஃபுல் மதரசா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பள்ளிக்கு பின்னாடியே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு நாலு உலமாக்கள் தான் தங்க முடியும். அதனால் நாலு உலமாக்கள் தங்கி அல்ஹம்துலில்லாஹ் அந்த கோர்ஸை முடிக்கக்கூடிய கட்டத்துல இருக்கிறோம். ஒரே வருஷத்துல நல்ல காரிகளாக, நல்ல எந்த இந்த ஃபன்னுல நல்ல தேர்ச்சி பெற்ற ஒரு நிலையில அவங்கள உருவாக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஆலிமாக கூடியவர்கள். இதுல வந்து ஆலிம் அப்படிங்கிறது இல்லாம நஹவு சர்ஃபு கிதாபுகளை வாசிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு திறமை இருந்தாலும் கூட இந்த கிராத்துடைய ஃபன்னுங்கிறது அது ஒரு தனி ஃபன்னு தானே. அதனால அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் அந்த இதை கற்றுக் கொடுப்போம். வாய்ப்புள்ளவர்கள் அதை நீங்க இன்ஷா Allah பயன்படுத்திக் கொள்ளுங்க.